ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்களோட Mumbai Thamizhachi. இன்றைக்கி வந்து ஒரு சின்ன இன்ட்ரோடக்ஷன் தான். மும்பையில் வந்து என்னோடய வீடியோஸ் வந்து எப்படி இருக்கும் அப்படின்னா, மும்பையில் நான் பார்த்தது, எனக்கு பிடிச்சது, எனக்கு பிடிக்காதது, அதை பற்றி மட்டும் தான் நான் சொல்ல முடியும். ஏன்னா வந்து நான் மும்பையிலே படித்து வளர்ந்த பொண்ணு வந்து கிடையாது. நான் தமிழ்நாட்டில் திருநெல்வேலியில் ஒரு வில்லேஜில் வந்து படித்து வளர்ந்த பொண்ணு. கரெக்டாக வந்து நான் மேரேஜ் ஆகி வந்து இங்கே ஒரு ஏழரை வருஷம் ஆகுது. இதில் வந்து நானே என்னை மாற்றிக்கிட்ட விஷயமே நிறைய உண்டு. ஏன்னா இந்த சிட்டி வாழ்க்கைக்கு ஏற்றாப்புல நம்ம நம்மளை வந்து மாற்றிட்டு போயிட்டு தான் ஆகணும். பட் அதுக்காக வீடியோவில் வந்து நான் வந்து இது ரொம்ப பெஸ்ட்டாக இருக்குது அப்படின்னு நான் போயெல்லாம் சொல்ல முடியாது. நல்லா இல்லைன்னா அதை நல்லா இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். எனக்கு வந்து வீடியோ போட்டதுக்கப்புறம் நிறைய ஃபாலோவர்ஸ் கூட நல்ல ஹோட்டல் இருந்தால் சொல்லுங்கள் சிஸ்டர், அப்புறம் எப்படி இங்கே மேனேஜ் பண்ணுறீங்க, அப்புறம் தமிழ்நாட்டிலேருந்து இங்கே வரதுக்காக இருந்த நிறைய பேருக்கு வந்து நான் நிறைய வந்து எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன், இங்கே எப்படி இருக்கும் யாது இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. என்னோடய நோக்கம் வந்து தமிழ்நாட்டிலையும் மும்பையிலையும் எப்படி டிஃப்ரெண்ட் இருக்குது, என்ன மாதிரி விலைவாசி இருக்குது, என்ன மாதிரி பொருட்கள் இருக்குது, என்ன மாதிரி வாழ்க்கை முறை இருக்குது, இது சொல்கிறது மட்டும் தான் என் வேலை. தேவையில்லாத கமெண்ட்ஸ் வந்துன்னா கண்டிப்பாக ப்ளாக் பண்ணிவிடு.